திருமாவளவன் பெறப்போகிற வெற்றி தலைவர் கலைஞரின் வெற்றி என்று குறிப்பிட்டார். சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் வெற்றி பெற்றான் என்பதை விட முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் வெற்றி பெற்றார் என்பதை நான் இங்கே பதிவு செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அண்ணன் தளபதி அவர்கள் தம்முடைய கழக தோழர்களுக்கு, தளபதிகளுக்கு அவர் இட்ட கட்டளை, எக்காரணத்தை முன்னிட்டும் திருமாவளவன் தோல்வியை தழுவிவிடக் கூடாது, அவர் வென்றே தீர வேண்டும் என்கிற வகையில் அந்த ஆணையை பிறப்பித்தார். திருமாவளவன் பெறுகிற வெற்றி நான் பெறுகிற வெற்றி என்று சொல்லவில்லை. திருமாவளவன் பெறுகிற வெற்றி தலைவர் கலைஞரின் வெற்றி என்று சொன்னார். அதற்காக நான் அண்ணன் தளபதி அவர்களுக்கு மனமுகந்து என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை காணிக்கையாக்குகிறேன். தலைவர் கலைஞர் இன்று நம்மிடையே இல்லை. தளபதியின் இந்த மகத்தான சாதனையை கண்டு களிப்படைய, பூரிப்படைய, புலகாங்கிதம் எய்த இன்றைக்கு தலைவர் இல்லையே என்கிற கவலை நம்மை ஆக்கிரமிக்கிறது. அண்ணா இல்லாத சூழலில் தலைவர் கலைஞர் சொன்னார், அண்ணா வழியில் அயராது உழைப்போம் என்றார். கலைஞர் இல்லாத சூழலில் தளபதி சொல்லியிருக்கிறார், கலைஞர் வழியில் கடுமையாக உழைப்போம் என்று. அப்படி உழைத்துதான் இந்த மாபெரும் வெற்றி. தலைவர் இருந்த காலத்திலும் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி, நூற்றுக்கு நூறு வெற்றி, மகத்தான வெற்றி கழகம் கண்டிருக்கிறது. ஆனால் இதுவரையில் தமிழக அரசியல் வரலாறு காணாத ஒரு இமாலய வெற்றி. திண்டுக்கல்லிலே போட்டியிட்ட வேட்பாளர், முதன் முதலாய் களம் கண்ட ஒரு வேட்பாளர் ஐந்து லட்சத்திற்கு மேலான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். மிக அதிகமான வித்தியாசம் ஐந்து லட்சத்திற்கு மேலான வாக்குகள். மிக சொற்பமான வித்தியாசம் சிதம்பரம் தொகுதியில் மூவாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது வாக்குகள். இப்படி ஒரு மகத்தான வெற்றியை அண்ணன் தளபதி அவர்கள் இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் கண்டதன் மூலம் பல செய்திகளை நாட்டுக்கு உணர்த்துகிறார். ஒன்று, சுரை விதைத்தால் சுரைதான் முளைக்கும், பனை விதைத்தால் பனைதான் முளைக்கும். கலைஞரின் பிள்ளை கலைஞரை போல்தான் இருக்கும், அது சோடை போகாது. கலைஞரை போல இவர் ராஜதந்திரி என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் வெற்றியை குவித்திருக்கிறது. வெற்றி பெற்றதால் இப்படி நான் வியந்து போற்றுகிறேன் என்று எண்ணிவிடக் கூடாது. அண்ணா இல்லாத போது இனி கழகம் அவ்வளவுதான் என்று இருமாப்பு கொண்டவர்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமை ஏற்று கட்டி காத்த பெருமை தலைவர் கலைஞர் அவர்களை சாரும். அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமூகத்தை அமைத்தே தீருவோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று ஐந்து முழக்கங்களை உறுதிமொழிகளாக ஏற்றுக்கொண்டு அண்ணாவுக்கு பிறகு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கழகத்தை கட்டி காப்பாற்றி பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் பாசறையில் கற்ற சமூக நீதி கோட்பாட்டையும் பாதுகாத்த பெருமை தலைவர் கலைஞர் அவர்களை சாரும். இன்று கலைஞர் இல்லை, கழகம் அவ்வளவுதான் என்று அதே கும்பல், சனாதன கும்பல் மனப்பால் குடித்த நேரத்தில் தான் இனி கட்சி கட்டுப்பாடாக இருக்காது, இனி கழகம் சிதறும், இனி கழகம் சீர்குலையும், இனி கழகத்தை எவராலும் காப்பாற்ற முடியாது, பெரியாரின் கொள்கைக்கு பாதுகாப்பாக இருந்த கடைசி தூண் விழுந்து விட்டது என்று கனவு கொண்டு கொண்டிருந்தவர்களின் எண்ணத்தில் மண் விழ கழகத்தை காப்பாற்றுவதற்கு இதோ நான் உதய சூரியனாய் அல்ல புதிய சூரியனாய் முளைத்திருக்கிறேன் என்று கழகத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஒரு ஆளுமையாக, தலைமையாக அண்ணன் தளபதி அவர்கள் இந்த கட்சியை, கழகத்தை கட்டி காப்பாற்றியதுதான் அவருடைய முதல் சாதனை. கட்சி இருந்தால்தான், ஒரு அமைப்பு இருந்தால்தான் களத்திலே மோத முடியும், போட்டியாளர்களோடு மோத முடியும்.